மகிழ்ச்சியா இருக்குது. நேற்று கூட பார்த்தேன், நானே சில மறந்து போன மாதிரி இருந்தது. அகரமுதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு இருக்கு. நீங்க படிச்சுட்டு இருக்கீங்க, எவ்வளவு சந்தோஷமா தெரியுமா இருக்குது. அதான் நான் தமிழோட நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நான் ஆயிரத்தி முன்னூ முன்னூத்தி முப்பது குறள் எழுதினாலும் முதல் குறள் தமிழுக்காக தான் எழுதியிருக்கேன். எப்படி எழுதியிருக்கேன்? அகர முதல் அகரம் என்ற எழுத்து எப்படி பகவான் முதன்மையாக எழுத்திருக்கின்றோ அதுபோல அகரம் என்ற எழுத்து முதல் எழுத்து உங்களிடம் படைத்திருக்கின்றேன். நீங்க வீட்டுல சின்ன பிள்ளை இருந்தா என்ன சொல்லுவீங்க? அம்மா சொல்றீங்களா இல்லையா? அம்மா. ஆ, அகரம் முதல் எழுத்து. நீங்க மட்டும் சொல்லல, ஆடு மாடு என்ன சொல்லுது? மே. என்ன சொல்லுது? மே. அது அம்மான்னு தான் சொல்லுது. ஆடு என்ன சொல்லுது? எப்படி சொல்லுது? இப்ப பாருங்க, எல்லாம் வந்து அகரம் என்ற முதலெழுத்து அது ஐந்து ரூபாய் ஜீவனா இருந்ததுன்னா ஆறு அறுவை ஜீவன் இருந்தாலும் சரிதான், எல்லாமே அகரம் என்ற முதலெழுத்து சொல்லுதுன்னா தமிழ் எவ்வளவு பெருமையா முதன்மையான மொழி, தொன்மையான மொழி. கீழடி போயிருந்தேன், வானம் பார்த்தா தமிழ் இருக்குது, எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்குது. ஆதிச்சநல்லூர் போயிருந்தேன், மண்பாண்டங்களை பார்த்தா அங்கேயும் தமிழா இருக்குது. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் பார்த்திருக்கீங்க. ஆனால் சில நேரங்கள்ல நீங்க ஆங்கிலத்தை பயன்படுத்துறீங்க, வேதனையா இருக்குது. பஸ் வந்துருச்சா சொல்றோமா இல்லையா? பஸ் வந்துருச்சா? பஸ் அதே சொல்லுங்க, பேருந்து, நகரம்னா நகர் பேருந்து. குட் மார்னிங்கிறோம், காலை வணக்கம் அம்மா, காலை வணக்கம், மாலை வணக்கம், மதிய வணக்கம். தமிழ் வார்த்தையை பயன்படுத்துறோம். நம்ம ஆங்கில வார்த்தையை அப்பப்ப சேர்த்துக்கிறோம், சேர்த்தல் கூடாது. தமிழ் மொழியை நீங்கள் காக்க வேண்டும், தமிழின் பெருமையை நீங்கள் காக்க வேண்டும். உலகெங்கும் இருக்கும் தமிழ் இருக்கு, உலகெங்கும் இருக்குது. சிங்கப்பூர் மலேசியா போங்க, அங்க தமிழ் போட்டிருக்கும். விமான நிலையம் இருக்கும், நீங்க நினைக்கிறீங்க. சீனா போங்க, லண்டன் போங்க, தமிழ் மொழி இருக்கும். அப்ப தமிழ் உலகம் முழு பரவி இருக்கின்றன. அந்த தமிழை நம்ம காக்க வேண்டும். நீங்க தான் வருங்கால தூண்கள், இந்திய தூண்கள், நீங்க தான் காக்கணும் அந்த எழுத்துக்களை. அது மட்டும் இல்ல, தமிழ் என்பது மொழி, என்னென்ப என் எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிருக்கு. முடிஞ்சு போச்சு, ஒரே திருக்குறள் எல்லாமே முடிஞ்சு. உலகில வாழ வேணும்னா மொழியும் எழுத்தும் தெரியணும், எண்ணும் தெரியணும். ஒரு கடைக்கு போறீங்க, அம்மா கொடுக்குறாங்க நூறு ரூபா, நிறைய பேசலான்ற அம்மா நூறு ரூபா தர்றாங்க, கணக்கு தெரியாது. அந்த கடைக்காரன் பாக்குறவனைய, ஆகா இந்த பிள்ளையா, இது கணக்கே தெரியாது, போடு பில்லு போடு, எக்ஸ்ட்ரா போடு. போட்டுட்டு என்ன சொல்றான், மிச்சத்துக்கு இருபது ரூபா கொடுக்குறான். ஆனா அதை பார்த்தா ஐம்பது ரூபா தான் இருக்கும். உனக்கு கணக்கு தெரியாது. நீ என்ன பண்ண, வீட்டுக்கு வருவே, அம்மா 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 கடைக்கு போடல, இந்த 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 வாங்கிட்டு வந்துட்டேம்மா. அவங்க டோட்டல் அவங்க எல்லாம் உள்ள அஹ், கூட்டி பார்க்குறாங்க, தப்பா இருக்கு. என்ன செய்வாங்க வீட்டில்? திட்டுவாங்களா இல்லையா? எட்டாவது படிக்கிற, ஒன்பதாவது படிக்கிற, ஆ, அவன் குடு கடைக்காரன் கூட வந்து வாங்கிட்டு வந்துட்ட, என்ன ஆச்சா நீ படிச்சு என்ன பண்ண போற, நீ வேஸ்ட் அப்படிம்பாங்க. அங்கே பாருங்க, அங்கே இங்கே ஆங்கிலம் தான் பேசுவாங்க, வேஸ்ட் வேஸ்ட். அப்ப இன்னும் தெரிய வேண்டும். ஒரு இடத்துக்கு போறோம், பஸ் நிக்குது. அண்ணே அண்ணே இந்த வண்டி எங்கனே போகுது? ஏப்பா நீங்க படிக்கலையாப்பா? படிக்கலையாம்மா? என்னம்மா ஏம்மா எழுத்து கூட தெரியாம இருக்க, உனக்கு கண்ணு தெரியாதா? பாருங்க, உடல் உறுப்புகள் எல்லாம் வேலை செய்யுது. நம்ம கல்வி இல்லாதனால எல்லாம் செயலிழந்த உறுப்புகள் ஆயிடுச்சு, செயலற்ற உறுப்புகள் ஆயிடுச்சு. எழுதவும் தெரியல, கணக்கு போடவும் தெரியல, பேசவும் தெரியல, கேட்கவும் தெரியல. செல்வத்தில் செல்வம் செல்வி செல்வம் செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. கிளாஸ்ல பார்த்து டீச்சர் சொல்லுவாங்க, ஏய் பேசாம இருக்க மாட்டியா, எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருக்க. காது கொடுத்து கேட்க வேண்டும். சில அறிஞர்கள் காதில் வழியாக கேட்ட கருத்துக்கள் அடிப்படையில் ஞானியா இருக்காங்க. காமராஜர் இருக்காரு, படிக்காத மேதை. அவரை கேட்டு கேட்டு தெரிந்து கொண்டார். இந்திய சுதந்திர விடுதலைக்காக பாடுபட்டதையும் கல்வியறிவுக்காக மாணவர் இயங்குவதையும். ஒரு சாப்பாடு வழி இல்லாம இருக்காங்க. ஒரு பையன் இருக்கான், அவன் மாடு மேய்ச்சிருக்கான், ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான். அப்ப ஜீப்ல போயிட்டு இருக்காரு, அம்பாசிடர் கார்ல. காமராஜர் கேட்கிறாரு, என்னப்பா பள்ளிக்கூடம் போலியா? பள்ளிக்கூடம் யார் சார் சோறு போடுவா, நான் பட்னியில இருப்பேன். அப்ப அந்த மூல உணர்வு ஏற்படுது. அப்ப உடனே என்ன பண்ணாரு, சத்துணவு போட்டார் காமராஜர் ஆரம்பிச்சார். அப்ப அவங்கெல்லாம் என்ன பண்ணணும், காதுல கேட்டு கேட்டு அதன்படி நடந்து இன்று ஞானியாக ஆகியிருக்கின்றார்கள். அதுபோல் நீங்க மாணவ செல்வங்களே, ஆசிரியர் சொல்வதையும் பெற்றோர்கள் சொல்வதையும் நீங்க கேட்கணும். சில பேர் கேட்க மாட்டாங்க. ஆமா போங்க, எப்ப பார்த்தாலும் இதுதான் சொல்லுவாங்க, உனக்கு ஒரு வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் திட்டுறதான் வேலை. அப்பா பாரு, அவர் அங்க திட்டுறாரு, இங்க திட்டி போங்க. அம்மாவை அம்மா இல்லை என்றால் நீங்க உலகத்தை வாழ முடியுமா? கண்களை பார்க்க முடியுமா? எல்லாத்தையும் உங்க நண்பர்களோட பேச முடியுமா? அன்பை காட்ட முடியுமா? அறிவை வளர்க்க முடியுமா? இந்த உலகத்தில் வந்து நம்ம படைச்சிருக்காங்கன்னா அது அம்மா தான். சரியா? அப்ப அம்மா சொல்வதை கேட்க வேண்டும். அப்பா தன் தோளில் சுமந்து சுமந்து வளர்த்த அப்பாவை நீங்கள் நினைக்க வேண்டும். நாம் வாழ்வதற்கு நம் உடல் வளர்வதற்கு, நம்ம அழகுபடுத்துவதற்கு பெற்றோர் இருக்கின்றார்கள். ஆனால் அறிவை வளர்ப்பதற்கு ஆசிரியர் பெருமக்கள் இருக்கார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாணவ செல்வங்களே, ஆசிரியர் பெருமக்கள் என்றால் நீங்கள் அறிவு வளர்ச்சி இருக்காது, உடல் வளர்ச்சி இருக்கலாம், நல்லா வளரலாம், ஆடு மாடெல்லாம் வளருது, நம்மளும் வளரலாம். ஆனால் நாம் மனிதர்கள் அறிவு பகுத்தறிவு என்பதை வளர வேண்டும். ஆசிரியர் பெருமக்களையும் தலைமை ஆசிரியர் சொல்லும் கருத்துக்களையும் நீங்கள் கேட்டால் அறிவு வளரலாம். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா. யார் பாடியிருக்கா? பட்டுக்கோட்டையார் பாடியிருக்காரு. பாருங்க, உங்களுக்காக எவ்வளவு பாடுறாங்க. நீங்க என்ன பண்றீங்க? அதை நினைச்சு கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. நீ நினைக்க வேண்டும். ஒழுக்கம் விழுப்பம் இருந்தாலும் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். கேடில் விழுச்செல்வம் கல்வி. கற்க கசடற கற்பவை கற்ற நிற்க அதுக்கு தக. எதுவுமே அறிவு. ஒரு பாடத்தை படிக்கிறோம், ஆழமாக படித்தல் வேண்டும். சும்மா மேலோட்டமா போகக்கூடாது. ஒரு வீடு கட்டுறோம், ஒரு வீடு கட்டுறோம், அடித்தளம் இல்லை என்றால் வீடு நிக்குமா? நிக்குமா? வீடு நிக்குமா? ஆழ ஆழமாக கற்றால் உன் மனதில் எல்லா பாடமும் பதியும். டீச்சர் டீச்சர் நேற்று படிச்சேன் டீச்சர், மறந்துச்சு டீச்சர். அப்ப புரியாமல் படித்திருக்கின்றாய், நீ மனனம் செய்திருக்கின்றாய். மனனம் செய்தால் சிறிது நேரத்துக்கு ம-, மறந்து விடும். அப்போ புரிந்து படித்தல் வேண்டும். ஆசிரியர் பெருமக்களிடம் சொல்ல கருத்துக்களை உள்வாங்க வேண்டும் என்பதை மனதில் ஏற்க வேண்டும். அதுபோல ஒவ்வொரு நிலையும் அன்பின் வழி இது உயிர்நிலை. நம்ம ப-, நான் போய் நடந்து போயிட்டு இருக்கேன், ஒருத்தன் நாய் நிக்குது, அது வாடி நிக்குது, கழுத்துக்கு வீசுறான், ஓ, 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 ஓடி. அடுத்த தெருவுக்கு போனேன், ஒருத்தன் அஞ்சு ரூபா பிஸ்கட் வாங்கி ரெண்டு பிஸ்கட் போட்டான், அப்படி சாப்பிட்டு வாழாடுச்சு, வாழாடுது. அந்த நாய் உள்ள வாழை உள்ள தூக்கி சுருவி ஓடி போச்சு. அப்ப அன்பின் சிலை உயிர்நிலை. உங்கள் வீட்டில் தாய் தந்தையர்கள் அன்பு காட்டுகிறார்கள், உங்கள் பள்ளியில் ஆசிரியர்கள் அன்பு பாத்தீங்களா? ஏமா பவித்ரா ஏன் கண்ணாடி உட்காந்துருக்க? பவித்ரா பேனே இருக்கா? ஏமா அமைதியா உட்காந்துருக்க? என்னம்மா? இல்ல டீச்சர், நேற்று எங்க வீட்டுல டீச்சர் எங்க அப்பா எங்க அம்மாவை திட்டுறாங்க டீச்சர், அதனால எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு டீச்சர். அப்ப உங்களை பாருங்களேன், உங்களை உங்களை ஆசிரியர் பெருமக்கள் கருணை உள்ளத்தோட அன்போட அரவணைப்போட உங்களை வந்து கேட்கிறாங்க, உங்களை புரிஞ்சுக்கிறாங்க.
நீங்க போயிட்டு இருக்கீங்க, டீச்சர் டீச்சர் வந்துட்டு இருக்கணும், ஒருத்தன் அங்க நின்று டீச்சர் கேள்விப்பட்ட டீச்சர், அப்படியா சரி சரி நீ வாட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லி நாளை காலை போலீஸ்காரன் தூக்கிட்டு போயிட்டான். அவன் அவனை உங்கள் மனதளவிலும் திரும்பி திரும்பி சொல்றேன், மனதளவு மனதளவிலும் உணர்வு அடிப்படையும் உடல் அளவிலும் உங்களை யாரோ துன்புறுத்தல் என்றால் அது நீங்கள் வந்து பத்து தொண்ணூத்தெட்டுக்கே நீங்க தொடர்புன்னு சொல்லலாம், தலைமை ஆசிரியர்னு சொல்லலாம், ஆசிரியர்களும் சொல்லலாம், பெற்றோரும் சொல்லலாம். இதுதான் வேலி வேலின்னு சொல்லி திருப்பி இவங்களை நீங்க மறைச்சீங்கன்னா நீங்களும் ஒரு குற்றவாளி ஆகிடுவீங்க. அப்ப எப்படி இருக்கணும்? நம் அறத்தோடு பயத்தோடு சரியா தன் ஒழுக்கத்தோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு அந்த பாப்பா இங்க வா, வா, இந்த இந்த சாக்லேட் சாப்பிடு, பாப்பா பாப்பா இந்த இந்த சாப்பிடு நல்லா இருக்கும். சாப்பிடுதல் கூடாது. நான் சாப்பிடணும்னா எங்க அம்மா அப்பா கேட்பேன், டீச்சர் கேட்பேன்னு சொல்லணும். அவன் பயந்துருவான், ஆஹா இந்த பிள்ளை தெளிவா இருக்கு அப்படின்னு பயந்துருவான். இல்லைன்னு வச்சுக்குவேன் வந்துட்டு அப்படியா ஒரு சாக்லேட் சார் தருவீங்களா, கொடுங்க கொடுங்க நான் சாப்பிடுவேன், அது நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படிம்பேன். கடைசியில் பார்த்தா அடி வாங்கிடுவேன். எதுவுமே சாப்பிடக்கூடாது. நீங்க வாங்கும் போது இந்த பேப்பர்ல பார்க்கணும், மேனுஃபேக்சர் டேட்டு, எங்க மேல் பண்றா, எப்போ முடியுது டேட் எல்லாத்தையும் பார்க்கணும். இந்த உலகம் ஏமாற்று உலகம். இதில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும், தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும், நிதானத்தோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அடிப்படையில அதான் மெய்ப்பொருள் காண்பது அறிவு இருக்கு. அது வள்ளுவன் சொல்லிக்காரா இல்லையா? மெய்ப்பொருள் திறனாய்வு செய்யணும், எந்த ஒரு விஷயத்தை திறனாய்வு செய்யணும் என்ற அடிப்படையில் நீங்கள் சிறந்த ஒரு ஆளுமை வர வேண்டுமானால் வள்ளுவன் கூறிய அறத்துப்பால் பொருட்பால். மாணவ செல்வர்களே, உங்களுக்கு அறத்துப்பால் பொருட்பால் ஏனென்றால் நீ அறம் செய்தால்தான் பொருள் வரும். பிறகு உதவி செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும், ஈகை கொள்ள வேண்டும். புரியுதா? ஒருத்தன் ஐயா சாப்பிடலையா, ஒருத்தனையா உண்மையை பசிக்குதியா, அப்படியா அம்மா அம்மா யாரும் வந்திருக்காங்கம்மா, சாப்பிடலையாம்மா, இதை சாப்பிடுங்கம்மா. இதுதான் ஈகை என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ற அடிப்படையில் நீங்கள் பிறருக்கு ஈகையா இருந்தாலும் சரிதான், சரியா கல்வி அதிகாரம் இருந்தாலும் சரிதான், ஒழுக்கமுடைமை இருந்தாலும் சரிதான், பண்புடைமை இருந்தாலும் சரிதான், அறிவுடைமை இருந்தாலும் சரிதான், அனைத்து அதிகாரத்தில் உள்ள கருத்துக்களை நீங்கள் மனதில் ஏற்று அறவழியில் நடந்து கொள்வதற்கு நீங்கள் அதுக்குத்தான் நான் பாடத்துல திருக்குறள் இருக்கு. அது மட்டும் இல்ல, படிச்சுட்டு போய் அப்படி போறது இல்ல, மனப்பாட பகுதி இருக்குது, மனசு பதிய வேண்டும். இப்ப கூட நிறைய பேர் என்ன இருக்கீங்க வாசிச்சாங்க, அவங்க சிறந்த ஆளுமையா வருவாங்க. காலேஜ் படிக்கும் போதெல்லாம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் பண்ணிடுவாங்க. அரசு இருக்கு ஐம்பது ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் தெரிஞ்சா ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசு தர்றாங்க, அரசு கொடுக்குது. எத்தனை பேர் வெளியே வர்றீங்க? ரெடியா இருக்குது திருக்குறள். யார் வரா? வர வேண்டும். முயற்சி திருவினையாக்கும், உள்வதெல்லாம் உயிர் உள்ளம், வெள்ளத்தனைய மலர் நீட்டம். எவ்வளவோ குறள் அதை ஏற்று பெற்றோர் சொல்படியும் ஆசிரியர் பெருமக்கள் சொல்படியும் நீங்கள் நடக்க வேண்டும். நீங்கள் சிறந்த அறிஞராக, கல்வியாளராக, பொறியாளராக, மாவட்ட ஆட்சித்தலைவராக, இந்த நாட்டின் மக்கள் பிரதிநிதிகளாக நீங்கள் வர வேண்டும் என்று கூறி நேரமின்மையின் காரணமாக இந்த வள்ளுவன் என்ற அதிகாரத்தின் அடிப்படையில் கூறிய கருத்துக்களை மாணவ செல்வங்களே ஏற்று நீங்கள் சிறந்த ஒரு நிலையை அடைய வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.